தேன் நெல்லிக்காய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கால் கிலோ பெரிய நெல்லிக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி அண்டாவில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பத்து நிமிஷத்தில் நெல்லிக்காய் நல்லா வெந்துடுங்க. வெந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு பவுல் நெல்லிக்காய்னா ஒரு பவுல் நாட்டு சக்கரை எடுத்துக்கணுங்க. சேம் அளவாக இருக்கணும். இப்போ நான் ஒரு பவுல் நாட்டு சக்கரை எடுத்து அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. நாட்டு சக்கரை நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த நெல்லிக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சர்க்கரையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டுங்க. சிம்மில் வச்சிடலாம் அடுப்பை. இந்த சர்க்கரை பாகோட இந்த நெல்லிக்காய் வந்து நல்லா ஊறணுங்க. ஒரு பத்து நிமிஷம் தான் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் தான் அடுப்பு ஆஃப் பண்ணணும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துருக்காங்க. நல்லா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தேன் வந்து சேர்த்துருக்காங்க. இதில் ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா முக்கால் டம்ளர் தேன் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தேனை பொறுத்து எவ்வளோ ஊற்றுறோமோ அதை பொறுத்து இருக்குது. இதை நல்லா ஊற வச்சு அடுத்த நாள் வச்சு டெய்லி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து கெட்டு போகாதுங்க. ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். கைப்படாமல் பார்த்துக்குங்க. டெய்லி பசங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.